விஜயோட கோட் படத்துல வந்து அவரோட இணைந்து நம்ம தல தோனியும் சுரேஷ் ரெய்னாவும் நடிச்சிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஆக்சுவலா அந்த படம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா உருவாயிட்டு இருக்கு. ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிக்கிறாங்க. வெங்கட் பிரபு டைரக்ட் பண்றாரு. இந்த படத்துல விஜயோட பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், ஸ்னேகா, லைலா, ஜெயராம், மோகன் உள்ளிட்ட பலர் நடிச்சிட்டு இருக்காங்க. மீனாட்சி சௌத்ரி ஹீரோயினா நடிக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்ல பிரம்மாண்டமா உருவாயிட்டு இருக்கு. இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஒரு 90% முடிஞ்சு இப்போ ஒரு பேட்ச் ஒர்க்லாம் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க சென்னையில. ஒரு பாடல் காட்சி எடுத்திருக்காங்க. ஒரே ஒரு பாடலுக்கு த்ரிஷா வந்து நடனமாடி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா ஒர்க்கும் இந்த 10 நாளோட படப்பிடிப்பு ஃபுல்லா முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் வந்து ஜூன்ல போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி அநேகமா இந்த படம் வந்து தீபாவளிக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து விசில் போடு அப்படிங்கிற அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங் வந்து மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்தது. அதாவது ஒரு எதிர்மறையான விமர்சனங்கள் இருந்தாலும், அதாவது முந்தைய பாடல்கள் மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி யுவன் சங்கர் ராஜாவை நிறைய பேர் ட்ரோல் பண்ணாலும், பட்டு பாட்டு ஹிட்டுங்கிறத மறுக்க முடியாது. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்றாரு. ரீசெண்ட் டேஸ்ல விஜய்க்கு வந்து யுவன் மியூசிக்கே பண்ணல. ஸோ அதுவே பெரிய கேப்பு. எல்லாமே வந்து நம்ம அனிருத், ஏஆர் ரஹ்மானை பார்த்து அந்த ஸ்டைலுக்கு மாறினதுனால ஒருவேளை மக்களுக்கு பிடிக்கலையான்னு தெரியல. பட் ஆனா பாட்டு அப்படிங்கிறது ஒரு ஹிட் கொடுத்துருக்கு. அடுத்த ரெண்டாவது சிங்கிள் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தா ஜூன் 22 விஜயோட பிறந்த நாள். ஸோ விஜய் பிறந்த நாளுக்கு ரெண்டாவது சிங்கிளும் ஒரு கிளிம்ஸ் வீடியோ ஏதாவது ஒன்று விடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ள அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். இதற்கிடையே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி இந்த படத்துல வந்து விஜயகாந்த் வந்து ஒரு ஏஐ தொழில்நுட்பம் மூலியமா மீண்டும் நடிச்சிருக்காரு. அதுக்கு வந்து விஜயகாந்தின் மனைவி பிரேமலதா விட முறையா பர்மிஷன் வாங்கி அவரை கொண்டு வந்திருக்காங்க. அவங்களும் வந்து கேப்டன் வந்து நல்லபடியா காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லி அவருக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. ஸோ கேப்டன் இதுல வந்து தோன்ற போறாரு. அதனால உண்மையிலேயே கேப்டன் ரசிகர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கிரிக்கெட் சம்பந்தமான விஷயம் படத்துல இருக்கு. அதுக்காக வந்து தல தோனியும் ரெய்னாவும் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வெங்கட் பிரபு ஃபீல் பண்ணி அப்ரோச் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே வந்து விஜய் வந்து தோனி மீட் பண்ணி எப்ப வேணா கூப்பிடுங்க தளபதி, நான் ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாரு. அந்த ஒரு நட்பின் அடிப்படையில வந்து விஜய் கான்டாக்ட் பண்ண உடனே ஓகேன்னு சொல்லி இங்க வந்து சிஎஸ்கே மேட்ச் முடிஞ்ச அடுத்த நாள் ஒரு கேப் கிடைச்சது. அதுல போய் நடிச்சு கொடுத்துருக்காரு. அவரோட ரெய்னாவும் போய் நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த சீன் படமாக்கப்பட்டிருக்கு. அதுவும் இதுல இருக்க போகுது. அதனால வந்து அரசல் புரசலா கடந்த வாரம் இது பத்தி செய்திகள் வந்தாலும் இப்ப கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, அது ரிலையபிள் சோர்ஸ் மூலியமா. அதனால கோட் படத்துல இவ்வளவு பிரம்மாண்டங்களோட சேர்த்து கிரிக்கெட் வீரர்கள் 2 பேர் இருக்காங்க. அது இன்னும் கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஒரு கூடுதலான விஷயம். இதெல்லாம் இருக்கு. இப்ப ரீசெண்டா நேத்துல இருந்து இன்னொரு ஒரு சின்ன இது ஓடிட்டு இருக்கு. இதுல வந்து கேமியோ ரோல்ல வந்து சிவகார்த்திகேயன் வரார் அப்படிங்கிறது. ஆனா அது எந்த அளவு உண்மைன்னு தெரியாது. ஆனால் அப்படி இருந்தா மிகப்பெரிய ஒரு ஹிட் இருக்கும் படத்துக்கு. ஏன்னா இப்ப அடுத்த விஜய் இடத்துக்கு சிவகார்த்திகேயன் தான் வரார், அவரை ஃபாலோ பண்றார் அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவர நேரத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்துல இருந்தா அது மிகப்பெரிய காம்போவா இருக்கும். அது நடக்குமான்னு தெரியாது. ஆனா அந்த மாதிரி தகவல் இருக்கு அப்படிங்கறதான் உண்மை.
இதெல்லாம் தான் இன்னைக்கு கோட் படத்தை பத்தின ஒரு தகவல். நாளை சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.